5 லட்சம் பிரதிகளை தமிழகத்தில் கொண்டு சேர்த்தது என்பது சாதாரண செயல் அல்ல. பெரியாருடைய பெண்ணேன் அடிமையானாள் என்ற அந்த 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 சிறிய நூல் அது ஒரு மிகப்பெரிய டாக்குமெண்ட். புதுமை பித்தன் கதைகளை அதனுடைய உற்பத்தி செலவு என்பது 200 ரூபாயாக இருந்தாலும் அதை 100 ரூபாய்க்கு ஏறக்குறைய 27,000 பிரதிகளை இந்த தமிழ் மக்களில் கொண்டு சென்றது இந்த சீர்வாசகர் வட்டம். அது சாதாரண விஷயம் அல்ல. 1 ரூபாய் விலை வைத்து பல லட்சம் பிரதிகளை கொண்டு சேர்த்திருக்கிறார். சாதாரண விஷயம் இல்லை. அதான் அன்றைக்கு டிவியில எல்லாம் பெரிய நியூஸ், என்னப்பா அது கயிறு 1 ரூபாய்க்கு விற்கிறாங்க, நம்மளை கயிறு 1 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 1 ரூபாய்க்கு ஒரு புத்தகத்தை கொண்டு சேர்க்கிற அந்த வேலை என்பதையும் இந்த சீர்வாசகர் வட்டம் செய்தது. நண்பர்களே, இந்த சுயமரியாதை என்ற சொல்லும் அது சார்ந்த செயல்பாடும் மார்க்சியம் என்று சொல்லக்கூடிய ஒரு செயலுக்கு எந்த விதமான ஒரு தத்துவ விளக்க விவரணங்கள் இருக்கின்றவோ அதில் எந்த அளவிலும் குறைத்தலற்ற ஒரு விளக்க விவரணங்களை நாம் சுயமரியாதைக்கு சொல்ல முடியும். மார்க்சியத்தின் தமிழ் வடிவம் பட்ட சுயமரியாதை மரபுகளை தன்னுடைய புரிதல் சார்ந்து கட்டமைத்தவர் பெரியார். பெரியாரை வாசிக்கிற பொழுது பெரியாருக்கும் மார்க்சிசத்துக்கும் என்ன தொடர்பு என்ற புரிதலை பெற வேண்டும் என்று சொன்னால் தோழர் மணி அவர்களுடைய பேச்சும் எழுத்தும் நமக்கு கலங்கரை விளக்கமாக இருக்கிறது என்பதை நான் பணிவோடு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். பெரியாரை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த 25லிருந்து 38 வரை 27 தொகுதிகளாக தோழர் மணி தொகுத்திருக்கிற அந்த குடியரசு இதழ்கள் மிக முக்கியமான ஆவணம். லோக்கல் வட்டாரத்தில் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை முன்னெடுப்பது. வட்டாரத்தில் ஒரு இறந்து போன பெண்ணிற்கு வெள்ளை ஆடை உடுத்துகிறான் என்று சொன்னால் அதை களத்தில் நின்று அடிப்பது. வட்டாரத்தில் இரட்டை குழாய் ஒருவன் கூட வைத்திருக்கிறான் என்று சொன்னால் பூந்து அடிப்பது. வட்டாரத்தில் இந்த கலப்பு திருமணங்கள் செய்யாமல் முடியாமல் இருந்து சொன்னால் அதற்காக செயல்படுவது. இந்த ஆள் சொந்த காசை செலவழித்து ஈழ போராளிகளுக்கு உதவி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி போலீஸ்காரன் எழுதியிருக்கிறான். நண்பர்களே, வீரப்பன் விஷயம் என்பது ஒரு அட்வென்ச்சரி ஸ்டோரி இல்லை. அது கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் உடைய வாழ்க்கை போராட்டம். அதே போல் அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கை, அவர்களை இந்த ஸ்டேட், இந்த அரசாங்கம் எப்படி கொலை செய்தது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அவர்களுடைய நிலங்களை எப்படி பறித்தார்கள் என்பது பற்றியும் நமக்கு தெரியும். அம்பேத்கர் நூல்களை தமிழக அரசு 100 தொகுதிகளாக தொகுத்து கொண்டு வருகிறது. அதன் முதல் 10 தொகுதிகளை தோழர் மணி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்வாய்ப்புக்காக மகிழ்கிறேன். அதை போல தமிழொலி அவர்களுடைய அனைத்து ஆக்கங்களையும் இணைத்து 6 தொகுதிகளாக NCBH நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. அதையும் தோழருக்கு அளிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறேன். நன்றி.
எதிரே இருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்வு மிக மிக முக்கியமான நிகழ்வு என்று நான் கருதுகிறேன். இந்த நிகழ்வில் தோழர் மணி பற்றி சில குறிப்புகளை சொல்வதற்கு வாய்ப்பளித்த சீர்வாசகர் வட்ட நண்பர்களுக்கு நான் நன்றி கடன்படுகிறேன். இந்த பரிசளிக்கிற இந்த நிகழ்வு பற்றியான தம்பியும் தினேஷும் வேறு சில நண்பர்களும் முன்னெடுக்கிற பல செய்திகள் எனக்கு தெரியும். அந்த வகையில் இந்த தமிழ்நாட்டில் பரிசு என்பதை ஒரு மிக மோசமான செயல்பாடாக நடத்தி கொண்டிருக்கிற அந்த தன்மையை நாம் ஒரு மாற்றாக செய்ய வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதனால் யாருக்கு பரிசு கொடுக்க வேண்டுமோ அவருக்கு பரிசு கொடுப்பதுதான் இந்த சீரின் நோக்கமாக அவர்கள் வரித்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில்தான் பொதியவெற்பனுக்கும் அதை போல நம் தோழர் மணிக்கும் அவர்கள் பரிசளித்திருக்கிறார்கள். இந்த சீர்வாசகர் வட்டத்தை பற்றி அந்த ஒரு குறுகிய காணொளியையும் கவிஞர் தம்பி அவர்கள் பேசுகிற பொழுது சில தகவல்களையும் சொன்னார். அது இப்படியான பெருங்கூட்டத்தில் சில முக்கியமான தகவல்களை அவர் பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டார் என்று எனக்கு ஒரு சங்கடம் இருந்தது. அவர் சொன்னார், நீங்கள் அதை சொல்லிவிடுங்கள் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார். ஆகையினால் இந்த சீர்வாசகர் வட்டம் என்கிற இந்த ஆர்வத்தை மட்டுமே, அரசியல் ஈடுபாட்டை மட்டுமே, ஒரு குறிப்பிட்ட அரசியல் சார்ந்து மட்டுமே செயல்படுவோம் என்று கருதுகிற ஒரு இளைஞர் கூட்டம் என்னென்ன வேலைகளை இதுவரை செய்திருக்கிறது என்பதில் நாம் பெருமைப்பட வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றன. பெண்ணேன் அடிமையானால் என்ற அந்த பிரதியை மிக குறைந்த விலைக்கு போட்டு ஏறக்குறைய 4.5 லட்சம் பிரதிகளை 5 லட்சம் என்று கையை தூக்கி காமிக்கிறார் தம்பி. ஆகையினாலே 5 லட்சம் பிரதிகளை தமிழகத்தில் கொண்டு சேர்த்தது என்பது சாதாரண செயல் அல்ல. பெரியாருடைய பெண்ணேன் அடிமையானால் என்ற அந்த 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 சிறிய நூல் அது ஒரு மிகப்பெரிய டாக்குமெண்ட். 30களில் பெரியார் பெண்ணடிமை பற்றி கொண்டிருந்த கருத்துக்களை மிக தெளிவாக எழுதியிருக்கக்கூடிய ஒரு மிக அரிய நூல். அதை தமிழ் சமூகத்தில் 5 லட்சம் பேரிடம் கொண்டு சேர்த்தது சீர்வாசகர் வட்டம். அதை போலவே நாங்கள் இந்த திராவிடர் கழகம் அதாவது அப்புறம் வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் இலக்கியத்தில் ரொம்ப ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறார்கள். வழக்கமாக இந்த ஒருவர் ஒரு பெரியாரிஸ்ட் என்று ஒருவரை சொன்னால், அம்பேத்கரிஸ்ட் சொன்னால் அவனுக்கும் லிட்ரேச்சருக்கும் தொடர்பு இல்லை, அவன் வந்து எப்பயுமே அவனுக்கு இலக்கியம் தெரியாது, அவன் வரட்டு பசங்க இப்படின்னு பேசுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. இதில் ஓரளவு உண்மையும் இருக்கிறது, இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். அப்பொழுது இந்த சீர்வாசகர் வட்டம் தமிழின் மிக முக்கியமான இலக்கிய லெஜண்ட்ஸ், மிகப்பெரிய மனிதர்களை மிக குறைந்த விலையில் எப்படி விற்பனை செய்யலாம் என்று திட்டமிட்டுதான் புதுமை பித்தன் கதைகளை அதனுடைய உற்பத்தி செலவு என்பது 200 ரூபாயாக இருந்தாலும் அதை 100 ரூபாய்க்கு ஏறக்குறைய 27,000 பிரதிகளை இந்த தமிழ் மக்களில் கொண்டு சென்றது இந்த சீர்வாசகர் வட்டம். அது சாதாரண விஷயம் அல்ல. புதுமை பித்தன் என்ற ஒரு பெரிய தமிழ் படைப்பாளியை அந்த புத்தக காட்சிகள் மூலம் மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு சென்றதில் இந்த சீர்வாசகர் வட்டத்திற்கும் மிகப்பெரிய பங்களிப்பு உண்டு. புதுமை பித்தன் ஒரு மிக நல்ல எழுத்தாளர் என்பதனால் பல வியாபாரிகள் போட்டி போட்டுக்கொண்டு அந்த பிரதிகளை அது நாட்டுடைமையாக்கப்பட்டதனால் 500 ரூபாய் 600 ரூபாய் என்று மிகப்பெரிய வணிகம் செய்த இந்த சூழலில் அதை 100 ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்கும் தரத்தை விட தரமாக வெளியிடுவோம் என்று சொல்லி சாதனை நிகழ்த்தியது இந்த சீர்வட்டம். இது சாதாரண செய்தி அல்ல. அதை போலவே இந்த தம்பி பேசுகிற பொழுது அந்த கயிறு பற்றி சொன்னார். பள்ளிக்கூடங்களிலே குறிப்பாக தென்னார்காடு, பழைய தென்னார்காடு மாவட்டங்கள் என்று சொல்லுகிற பகுதிகள், மதுரை பகுதிகள், அதே போல் கீழே தஞ்சை சேர்ந்த பகுதிகள், இங்கேயெல்லாம் இந்த ஒரு குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்தவர்கள் குறிப்பிட்ட வண்ணத்தில் நூலை கட்டி பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய, நூல் மட்டுமில்லை சட்டையும் அந்த கலரில் போட ஆரம்பித்தான். அது மட்டுமில்லை அவனுடைய சைக்கிளுக்கும் அந்த கலரில் பெயிண்ட் அடிக்க ஆரம்பித்தான். இப்படியெல்லாம் ஒரு கேவலமான மனநிலைமையை மாணவர்கள் உருவாக்கிய பொழுது நண்பர் விஷ்ணுபுரம் சரவணன் ஒரு மிக அருமையான கதையை கயிறு என்று எழுதினார். அந்த கதை இந்த கொடுமைக்கு எதிராக இளம் உள்ளங்களிடம் ஒரு மாற்று சிந்தனை மரபை கொண்டு வரக்கூடிய அந்த கதை. அந்த கதையை தம்பி எடுத்து 1 ரூபாய் விலை வைத்து பல லட்சம் பிரதிகளை கொண்டு சேர்த்திருக்கிறார். சாதாரண விஷயம் இல்லை. அதான் அன்றைக்கு டிவியில எல்லாம் பெரிய நியூஸ், என்னப்பா அது கயிறு 1 ரூபாய்க்கு விற்கிறாங்க, நம்மளை கயிறு 1 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 1 ரூபாய்க்கு ஒரு புத்தகத்தை கொண்டு சேர்க்கிற அந்த வேலை என்பதையும் இந்த சீர்வாசகர் வட்டம் செய்தது. இப்படி கந்தர்வன், பாசிங்காரம், இப்படி பல டால்ஸ்டாய், இப்படி பல எழுத்தாளர்களுடைய ஆக்கங்களை மிக குறைந்த விலையில் கொடுத்து அதன் மூலமாக இந்த அச்சு உலகத்தில் அச்சு பண்பாட்டு செயல்பாடுகளினூடே மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்துகிற இயக்கமாக இந்த சீர்வாசகர் வட்டம் இருக்கிறது.
இந்த செயல்களுக்கு பின்னெல்லாம் தெளிவான அரசியல் இருக்கிறது. ஏதோ நாங்கள் புதுமை பித்தனை கட்டி எழுகிறோம் என்றோ பாசிங்காரத்தை கட்டி எழுகிறோம் என்றோ எளிமைப்படுத்தி விடாதீர்கள். அது பற்றி விரிவாக பேசுவதற்கு இது தருணமல்ல. இந்த வகையில் செயல்படும் சீர்வாசகர் வட்டம் தோழர் மணி அவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான இந்த விருதை வழங்குவது என்பதில் தோழர் மணி என்ன செய்திருக்கிறார்? நாங்களெல்லாம் 19ஆம் நூற்றாண்டில் உருவான மார்க்ஸ் எங்கெல்ஸ் உலகத்துக்கு தந்த ஒரு மிகப்பெரிய தத்துவ மரபின் மீது ஈடுபாடு கொண்டு அதை வாசித்தவர்கள், அதோடு வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள். அது உலகம் முழுவதும் என்னென்ன வடிவத்தில் எப்படி எப்படியெல்லாம் மாறிக்கொண்டும் செயல்பட்டு கொண்டும் இருக்கிறது என்பது பற்றிய மிகுந்த அக்கறையுடையவர்கள். லத்தீன் அமெரிக்க நாடிலே அது செயல்படுகிற முறையும், ஆப்பிரிக்க நாடுகளிலே அது செயல்படுகிற முறையையும், இப்படி சீனாவிலேயும் ரஷ்யாவிலேயும் இப்படி பல வடிவங்களில் அந்த தத்துவ மரபுகளின் ஊடாக செயல்படுகிற பல விஷயங்களை பற்றி நாம் அறிவோம். ஆனால் நம்முடைய தமிழ் சமூகத்தில், நம் தமிழ் சமூகத்திற்கு வருகிற பொழுது அந்த தத்துவ மரபை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? நண்பர்களே, நிறைய நேரம் இல்லாததினால் தோழர் மணி அவர்களுடைய அந்த அறிவு சிந்தனை மரபு சார்ந்த செயல்பாடுகளில் ஓரிரண்டை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போ அந்த தத்துவம் நம்முடைய மண்ணில் நம் ஊரில் எப்படி வளர்ந்தது கொண்டது, அது சார்ந்து நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பது மிக முக்கியமான விஷயமாக இருந்தது. அது பற்றிய பெரியார் அவர் உருவாக்கிய 1925 இறுதியில் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கம் தொடங்கி 1938 வரையான அந்த காலங்களில் பெரியார் என்ன பேசினார், பெரியாருடைய தத்துவ மரபுகள் என்ன, பெரியார் சோவியத் யூனியனுக்கு சென்று வந்த பிறகு என்ன பேசினார், பெரியாரோடு சிங்காரவேலரும் ஜீவாவும் சத்தன்குளம் ராகவனும் இப்படி பல பல கம்யூனிஸ்டுகள் அவரோடு ஏன் சேர்ந்தார்கள், அதன் அடியாக ஒரு ஈரோட்டில் உருவான ஒரு சுயமரியாதை சமதர்ம கட்சி என்ற ஒரு கட்சியை ஏன் உருவாக்கினார்கள், இந்த கட்சி உருவாக்கத்தின் மூலமாக தமிழ் சமூகத்தில் நாம் கருதுகிற மார்க்சியம் என்று சொல்லுகிற ஒரு தத்துவ மரபையும் பெரியார் தான் கண்டளித்த சுயமரியாதை இயக்கம் என்ற ஒரு தத்துவ மரபையும், நண்பர்களே, இந்த சுயமரியாதை என்ற சொல்லும் அது சார்ந்த செயல்பாடும் மார்க்சியம் என்று சொல்லக்கூடிய ஒரு செயலுக்கு எந்த விதமான ஒரு தத்துவ விளக்க விவரணங்கள் இருக்கின்றவோ அதில் எந்த அளவிலும் குறைத்தலற்ற ஒரு விளக்க விவரணங்களை நாம் சுயமரியாதைக்கு சொல்ல முடியும். அப்போ அந்த மாதிரியான அந்த தத்துவ மரபை பெரியார் முன்னெடுக்கிற பொழுது, அந்த தத்துவ மரபோடு சேர்ந்து மார்க்சியர்கள் செயல்படுகிற பொழுது அது சார்ந்த செயல்பாடுகள் எப்படி இருந்தன, அது பெரியாரை புரிந்து கொள்வதற்கு, தமிழ் சமூகத்தின் 1925, 38 என்ற அந்த காலங்களை புரிந்து கொள்வதற்கு, அதில் பெரியார் செயல்பட்ட செயல்பாடுகளை புரிந்து கொள்வதற்கு அது எவ்வளவு முக்கியமான காலமாக அது இருந்திருக்கிறது என்பதை தோழர் மணி அவர்கள் மிகச் சிறப்பாக பதிவு செய்து வைத்திருக்கிறார். இது ஒரு பெரிய சிக்கல். தன்னை அம்பேத்கரிஸ்ட் என்பார்கள், தன்னை பெரியாரிஸ்ட் என்பார்கள், அம்பேத்கரிஸ்ட் மார்க்சிஸ்ட் என்பார்கள், பெரியாரிஸ்ட் மார்க்சிஸ்ட் என்பார்கள். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு வியப்பளிக்கக்கூடிய ஜோக். அதாவது ஒரு தத்துவ மரபு எப்படி அதாவது மார்க்சியத்தின் தமிழ் வடிவம் பட்ட சுயமரியாதை மரபுகளை தன்னுடைய புரிதல் சார்ந்து கட்டமைத்தவர் பெரியார். அதுதான் முக்கியம். அப்போ அந்த கட்டமைத்த மரபு மூலமாக அவர் பேசியது முக்கியம். அவர் பேசிய விஷயங்கள் இன்றைக்கு நாம் எப்படி உணர்கிறோம், புரிந்து கொள்கிறோம் என்பது முக்கியம். ஒரு மார்க்சியத்தின் மீது ஈடுபாடு உள்ளவனாக இருக்கிற எவனும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி தான் அம்பேத்கரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்திய சமூகத்திலே 1920கள் தொடங்கி இந்த 40 என்ற அந்த கிரேட் டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய அந்த காலங்களில் உருவான சமூக வரலாற்றுக்குள்ளே இந்த மனிதர்கள் செயல்பட்ட செயல்பாடு என்பது மிக முக்கியமானது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிதல் சார்ந்து பெரியாரை தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தியதிலே தோழர் மணி அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான பங்களிப்பு உண்டு. ஒரு மார்க்சிசத்தின் மேல் நம்பிக்கையுடைய ஒருவன் பெரியாரை வாசிக்கிற பொழுது பெரியாருக்கும் மார்க்சிசத்துக்கும் என்ன தொடர்பு என்ற புரிதலை பெற வேண்டும் என்று சொன்னால் தோழர் மணி அவர்களுடைய பேச்சும் எழுத்தும் நமக்கு கலங்கரை விளக்கமாக இருக்கிறது என்பதை நான் பணிவோடு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அதை போல்தான் அவர் சுயமரியாதை இயக்கம் பற்றி பேசுகிற பேச்சு. அவருடைய ஒரு மிக முக்கியமான கட்டுரை 1929 செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாடு பற்றிய ஒரு கட்டுரை இருக்கிறது. அந்த தொகுப்பு நூலிலே முதல் கட்டுரையாக கூட அது இருக்கிறது. நான் அந்த 1929 சுயமரியாதை மாநாடு பற்றி நிறைய வாசித்திருக்கிறேன். நண்பர்களே, அந்த சுயமரியாதை மாநாட்டில் கொண்டு வந்த தீர்மானங்கள், அந்த சுயமரியாதை மாநாட்டில் கொண்டு வந்த திட்டங்கள், செயல் திட்டங்கள், இவைகளெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை பார்த்து படித்துவிட்டு இவர்கள் எழுதியது. சிங்காரவேலரும் பெரியாரும் ஜீவாவும் எழுதியது. இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையின் வேறொரு வடிவமாக, தமிழ் சமூகத்திற்கான வடிவமாக அதை சொல்லலாம். 1937இல் இந்த ஜஸ்டிஸ் கட்சியோடு பெரியார் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற ஒரு சூழல் வருகிற பொழுது பெரியார் அவங்களுக்கு ஒரு டாக்குமெண்டை கொடுக்கிறார். ஒரு 14 வகையான டாக்குமெண்ட். அந்த 14 டாக்குமெண்ட்டும் ஒன்றும் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சி திட்டம்தான்.
இந்த திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன் என்று சொன்னவர் பெரியார். இப்படி அந்த மணியை தன்னுடைய கட்டுரையில் எழுதியிருக்கிறதைப் போல இந்த பெரியார் மார்க்சியத்தை எப்படி புரிந்து கொண்டார், பெரியார் தன் வாழ்நாளில் மார்க்சியத்தை எப்படி கடைபிடித்தார், பெரியாரை விட்டு மார்க்சியர்கள் எப்படி போனார்கள், அப்போ இந்த மார்க்சியம் என்பது தமிழ்ச்சூழலில் பெரியாருக்குள்ளிருந்து நாம் எப்படி கண்டளிப்பது என்பது பற்றியான அவருடைய இந்த ஆய்வு வேற எந்த திராவிட இயக்கத்தை சார்ந்த ஆய்வாளர்களால் விரிவாக பேசப்பட்டிருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஒரு நாள் நம்முடைய தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவருடைய எழுத்துக்களில் அவற்றை சிலவற்றை காண முடியும். அப்படியான புரிதலை உருவாக்குவதன் மூலம் என்னை போன்ற பல இளைஞர்களுக்கு இளம் வயதிலிருந்தே நான் ஒரு பெரியாரிஸ்டாக வளர்ந்தவன். ஆனால் கல்லூரி படிப்பு வருகிற பொழுது என்னை மார்க்சிசம் ஆட்கொள்கிறது. அப்பொழுது வருகிற முரண், பெரியார் மார்க்சிஸ்டோடு சேர முடியுமா சேர முடியாதா என்ற ஒரு கேள்வி. அதற்கு மிக அழகான பதிலை மணி அவர்களுடைய கட்டுரை சொல்லுகிறது. ஒவ்வொரு காலங்களிலும் மார்க்சிசம் என்பது தன்னை எப்படி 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 சமூக நிகழ்வுகளோடு இணைத்து இணைத்து மாற்றி அது சரியான செயல்பாடாக வளர வேண்டும் என்பதென்றால் தமிழகத்தை பொறுத்தவரை பெரியாருடைய அந்த சுயமரியாதை இயக்க மரபு சார்ந்த செயல்பாடுகள், அவர் புரிந்து கொண்ட தத்துவ மரபுகள் இவை மிக முக்கியம் என்பதை இந்த சமூகத்திற்கு வழங்கியதில் மணி அவர்களுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. இதற்காக நாம் அவருக்கும் என்றும் நன்றி கடன்பட்டிருக்கிறோம். சுயமரியாதை இயக்கம் பற்றிய அவருடைய புரிதலும் மிக மிக முக்கியமானது. இப்படி 1925 38 என்ற அந்த காலங்களில் இப்படியான மரபை, இந்த விஷயங்களை முன்னெடுத்து செய்வதற்கு தோழர் மணி அவர்களுக்கு எது முக்கியமாக அமைந்தது? அதுதான் இந்த தம்பியும் வேறு பலரும் சேர்ந்து அவர் பதிப்பித்த குடியரசு பத்திரிகை அவ்வளவு முக்கியமான ஆவணம் என்றவர் சொன்னார்கள். அது உண்மை. பெரியாரை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த 25லிருந்து 38 வரை 27 தொகுதிகளாக தோழர் மணி தொகுத்திருக்கிற அந்த குடியரசு இதழ்கள் மிக முக்கியமான ஆவணம். நான் சொல்லுகிற இந்த கால செயல்பாடுகள், கால நிலைமைகள், இது சார்ந்த விஷயங்களை நாம் வாசித்தருவதற்கு பெரியாருடைய அந்த காலம் மிக முக்கியமாக இருக்கிறது. அதை முதன்மைப்படுத்தி அதை பேசி பெரியார் பற்றி இருக்கக்கூடிய ஒரு வகையான ஒரு ஒவ்வாமையை, பெரியார் பற்றியான புரிதலுக்கான கம்யூனிஸ்டுகள் மத்தியிலே இருக்கக்கூடிய சிக்கல்களை உடைத்தெறிந்ததில் தோழர் மணி அவர்களுக்கு முக்கியமான பங்களிப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன். அவருக்காக அந்த தொகுப்புக்காக அந்த 27 தொகுதிகளை நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால் பெரியார் சோவியத்துக்கு சென்றது, பெரியார் இங்கிலாந்தில் பேசியது, பெரியார் சிங்காரவேலரோடு உரையாடியது, ஜீவா சிங்காரவேலரோடு சண்டை போட்டது. இந்தியாவில் புதிதாக 1934 கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி அமைப்பு தடை செய்யப்படுகிறது. அந்த காலங்களில் இந்த பெரியாருடைய இயக்கத்திற்கும் இதழ்களுக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி, இந்த நெருக்கடி சார்ந்து பெரியார் எப்படி செயல்பட்டார், தன்னுடைய இயக்கத்தை மேலும் மேலும் எடுத்துச் செல்வதற்கு எப்படி முடியவும் தெளிவும் வேண்டும் என்பதையெல்லாம் அந்த குடியரசு நமக்கு சொல்கிறது. ஆகையினால் தான் அந்த குடியரசை அவர் தொகுத்த வரலாறு என்பது சாதாரண வரலாறு அல்ல. அது தமிழ் சமூகத்தின் 1920 50கள் என்று சொல்லக்கூடிய அந்த காலத்தின் தமிழ் சமூக வரலாறு. அந்த வரலாற்றுக்குள் பெரியாருடைய பயணத்தை புரிந்து கொள்வதற்கான வரலாறு. அந்த வகையில் இந்த சீர் வாசகர் வட்டம் இந்த குடியரசு தொகுப்புக்கென்று அறிவித்து இந்த விருதை வழங்கியிருப்பது மிக மிக ஏற்புடையதும் அது சரியானதுமாகும். வழக்கமாக நாமெல்லாம் என்ன பேசுவோம் என்று சொன்னால், சிலர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார், வேறு கதையை நாவல் எழுதியிருக்கிறார், அதுக்காக பரிசு கொடுக்கிறோம் என்றுதான் நாம் வழக்கமாக பேசுவோம். ஆனால் இந்த தொகுப்பு பணியின் ஊடே உருவாகியிருக்கிற ஒரு தமிழ் சமூக அரசியல் வரலாறு என்பது எவ்வளவு முக்கியம், அதை நாம் எப்படி ஆதாரபூர்வமாக பேச முடிகிறது, சொல்ல முடிகிறது என்பதில் இந்த குடியரசு நூற்றாண்டு நிறைவு பெறும் இந்த ஆண்டில் மிக மிக முக்கியமானது. அதை தோழர் மணி செய்திருக்கிறார் என்பதை நான் மன மகிழ்வோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். எனவே இந்த நீண்ட நேரம் பேசுவதற்கு வாய்ப்பில்லாத கட்டத்தால் தோழர் மணி என்ற ஒரு சமூக அறிவியலாளன், சமூக போராளி, சமூகத்தை பற்றியான ஒரு தெளிவான புரிதல், அது பெரியாரை அடிப்படையாக கொண்ட புரிதலில் வாழ்ந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கை, வழக்கமான இந்திய எதிர்ப்பு போராட்டம் அவரை சமூக போராட்டத்திற்குள்ளே தள்ளியது. அதற்கு பிறகு அந்த கட்சியில் அவர் பெரியார் மறைகிற காலம் வரை பல்வேறு விதமான அனுபவங்களுக்கு உரியவர்களாக இருக்கிறார். அவர் இந்த பேட்டியில் சொல்கிற பொழுது, பெரியார் மறைந்த உடனே இந்த கொளத்தூர் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு திராவிட கழக கிளை என்று கொடுக்கலாமா வேண்டாமா என்பது பற்றி ஒரு 5-6 ஆண்டு ரொம்ப தீவிர ஆராய்ச்சி பண்ணாங்கங்கிறத ரொம்ப ஒரு நகைச்சுவையாக சொன்னார். இது கம்யூனிஸ்ட் கட்சியில் ரொம்ப நல்ல, ஒருத்தன் கட்சியில் சேர்றான்னா அவனை முதல்ல சோதனை காலம்னு வைப்பானுங்க, ஒரு 10-15 வருஷம். அதுக்கு பிறகு ஒத்து வந்தான்னா அவனை சேப்பன்னு சொல்லுவாங்க. ஏறக்குறைய அந்த காலத்தில் அன்றைக்கிருந்த திராவிடர் கழகம், குறிப்பாக நம்முடைய ஆசிரியர் அதை தொடர்ந்து வந்த அந்த மரபில் அவர் அந்த திராவிடர் கழகத்தில் அப்படி செயல்பட்ட அந்த காலம் என்பது, அந்த திராவிடர் கழகத்தில் அவர் செயல்பட்ட 2000 வரையான கட்டங்களில் தோழர் மணி அவர்களுடைய மிகப்பெரிய சாதனையாக நான் கருதுவது லோக்கல் வட்டாரத்தில் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை முன்னெடுப்பது. வட்டாரத்தில் ஒரு இறந்து போன பெண்ணிற்கு வெள்ளை ஆடை உடுத்துகிறான் என்று சொன்னால் அதை களத்தில் நின்று அடிப்பது.
வட்டாரத்தில் இரட்டை குழாய் ஒருவன் கூட வைத்திருக்கிறான் என்று சொன்னால் பூந்து அடிப்பது. வட்டாரத்தில் இந்த கலப்பு திருமணங்கள் செய்யாமல் முடியாமல் இருந்து சொன்னால் அதற்காக செயல்படுவது. ஒரு அடிப்படையான சமூகத்தில் நிகழ்கிற நிகழ்வுகளுக்கான அவருடைய ஈடுபாடு என்பதை பெரும் வியப்பளிப்பதாக இருக்கிறது. ஒரு நேர்மையான அரசியல் புரிதல் உள்ள அந்த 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 நபர்கள்தான் அரசியலில் சாதிக்க முடியும். அந்த வகையில் மணி அந்த காலங்களில் நிறைய சாதித்திருக்கிறார். ஏறக்குறைய 1983 தொடக்கம் 2009 வரை உருவான ஈழப் போராட்டம் தமிழ் சமூகத்தில் மிக மிக முக்கியமான போராட்டம். அதில் தோழர் மணி அவர்களுடைய பங்களிப்பு பற்றி நிறைய பேருக்கு நிறைய தெரியும். அதாவது இந்த தொகுப்பில் ஒரு முன்னுரை மாதிரி எழுதியிருக்கிறார்கள். அதில் கடைசி வரி இப்படி முடிகிறது. சிஏடி டிபார்ட்மெண்ட், கியூ பிரான்ச் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவன் எழுதியிருக்கிற ஒரு ரிப்போர்ட்டில் இந்த ஆள் சொந்த காசை செலவழித்து ஈழ போராளிகளுக்கு உதவி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி போலீஸ்காரன் எழுதியிருக்கிறான். இது வந்து ரொம்ப ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அது எனக்கு பர்சனலாகவே நிறைய தெரியும். எனக்கு ஈழத்தை சார்ந்த பல நண்பர்கள் உண்டு. பல வகையில் நான் பல முறை அங்கு அவர்களோடு உறவாட சென்ற வாழ்க்கை உண்டு. அப்பெல்லாம் இந்த மணி செய்த அந்த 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 தியாகங்கள், மணி செய்த அந்த பயிற்சி பட்டறைகள், ஒரு காடுகளில் அவர்கள் நடத்திய அந்த வீரர்களுக்கான அந்த பயிற்சி இப்படி தஞ்சாவூர் மாவட்டத்தில் சில பகுதிகளில் நடந்தது. இங்கு கொளத்தூர் பகுதிகளில் மிகச்சிறப்பாக அதை நடத்தி அந்த விடுதலை போராளிகளுக்கான ஆயுத பயிற்சியை வளர்த்தெடுத்ததில் அவருடைய பங்களிப்பு என்பதும், அது தொடர்பாக அவர் ஈழத்துக்கு சென்று திரும்பி வந்தது என்பதும், இந்த வரலாறு என்பது ஒரு மிக முக்கியமான வரலாறாக நாம் தோழர் மணி அவர்களை பார்க்கலாம். பிறகு 2000, இந்த 2000க்கு பிறகு அவர் இந்த திராவிடர் கழகத்திலிருந்து அவர் அனுப்பப்படுகிறார். அது எந்த ஒரு அமைப்பிலும் தீவிரமாக நேர்மையாக வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர் இருந்தால் அந்த அமைப்பில் சுற்றி இருப்பவர்கள் அவரை தொடரவிட மாட்டார்கள். இது நிறைய வரலாறு எனக்கு தெரியும். அந்த மாதிரி வரலாற்றையெல்லாம் சந்தித்தவனின் நானும் ஒருவன். நம்மளை பேசுகிற பொழுது இவன் கருப்பு சட்டை போடுறாம்பாங்க, இவன் கருப்பு சட்டைக்காரன், இவன் எப்படி கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்க முடியும்பா, இப்படி நிறைய அது ஜோக் இருக்குது, அது வேண்டாம். அப்போது இந்த 2000-லிருந்து மணி அவர்களை அந்த கட்சி வெளியே அனுப்பியது என்பதும், அது சார்ந்த போராட்டங்கள் என்பதும், அதில் அவர் மிக முக்கியமாக பங்கெடுத்த வீரப்பன் விஷயம் என்பது. நண்பர்களே, வீரப்பன் விஷயம் என்பது ஒரு அட்வென்ச்சரி ஸ்டோரி இல்லை. அது கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் உடைய வாழ்க்கை போராட்டம். அதே போல் அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கை, அவர்களை இந்த ஸ்டேட், இந்த அரசாங்கம் எப்படி கொலை செய்தது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அவர்களுடைய நிலங்களை எப்படி பறித்தார்கள் என்பது பற்றியும் நமக்கு தெரியும். எந்த காரணமும் இல்லாமல் நூற்றுக்கணக்கான அந்த பழங்குடி மக்களை சிறையில் அடைத்தது என்பதும் தெரியும். அந்த காலங்களில் தோழர் மணி அனுபவித்த சிறை கொடுமைகளும், அவர் எங்கே இருக்கிறார், அவரை உயிரோடு விடுவார்களா விடமாட்டார்களா, அவருடைய மகள் இந்த ஆவணப்படத்தில் அதை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் சொன்னார். அப்படியான ஒரு தடா பொடா என்று இவனுங்கள் உருவாக்கிய அவ்வளோ சட்டங்களையும் தன் போட்டு பல ஆண்டுகள் சிறையில் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை என்பது, அதற்காக போராடியது என்பது இந்த அவர் சார்ந்திருக்கக்கூடிய வீரப்பன் பகுதியை சார்ந்த மக்களுக்கான ஒரு அடிப்படை போராளியாக அவர் எப்படி செயல்பட்டிருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு ஊடகத்தில் ஒரு மிக மோசமான ஒரு அட்வென்ச்சர் கதையாக மாற்றப்பட்டிருந்தனால் அதற்குள் இருந்த மக்களுடைய வாழ்க்கை கொடுமைகள், அதை சார்ந்த விஷயங்களை தோழர் மணி அவர்களெல்லாம் எதிர்கொண்ட உண்மையான வரலாறு இன்றைக்கும் தெளிவாக எழுதப்படவில்லை. அதுவும் ஈழப்பிரச்சனையைப் போல தோழர் மணியினுடைய ஒரு மிக மிக முக்கியமான பிரச்சனை. 2000-லிருந்து 2012 வரை அவர் இந்த திராவிடர் கழகம் ஒரு அமைப்பில் ராமகிருஷ்ணனோடு இருந்தது என்பதும், 2012-லிருந்து இந்த 25 வரை ஒரு 10-15 ஆண்டுகள் இருக்கிற இந்த மணியினுடைய இந்த வாழ்க்கை என்பது வேறொரு வகையான வாழ்க்கையாக நான் பார்க்கிறேன். அந்த வாழ்க்கையில் அவர் நேரடியாக அரசியல் களத்தில் செயல்படுகிறார். அதாவது எல்லா தோழர்களும் நண்பர்களும் சொன்னார்கள், ஒரு டிஎஸ்பி போலீஸ்காரன்ட்ட அவன் ஒரு அட்வைஸ் கொடுக்குறான், நீ அதை பின்பற்று அப்படின்னு சொல்கிற பொழுது, நீ எனக்கு அட்வைஸ் கொடுக்க வேண்டாம், நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு சொல்கிற அந்த அந்த தெம்பு எங்கிருந்து வந்தது? அந்த அந்த அரசியல் எங்கிருந்து கிடைத்தது? அந்த அரசியலை ஸ்டேட்டே பயப்படக்கூடிய அளவுக்கான அந்த மக்கள் கூட்டத்தை அவர் எப்படி கட்டினார்? கூட இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாம் இந்த போலீஸ்காரன் வந்து அண்ணன் வந்தார்னு சொன்னால் சைலண்ட் ஆயிடுறான், ஏன் ஆகிறான் என்னங்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு களத்தில் ஒரு போராளி எப்படி செயல்படுகிறான் என்பதும், அந்த களப்போராளி எப்படி சாதிக்கிறான் என்பதும் மிக மிக முக்கியமானது. அவருடைய கோட்பாடுகள் பற்றி, கொள்கைகள் பற்றி, நடைமுறை பற்றி எவ்வளவு விமர்சனங்களை வேணும் நம்ம வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவருடைய வாழ்க்கையின் மீது எந்த விமர்சனத்தையும் வைக்க முடியாது. இந்த வகையில் 1966 தொடக்கம் இன்று வரை நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய சமூக போராளி, இந்த தமிழ் சமூகத்தை தெளிவாக புரிந்து கொண்டவர், இதை புரிந்து செயல்பட்ட பெரியார், அம்பேத்கர் கருத்துக்களை நடைமுறைப்படுத்த விரும்புபவர், இதை சார்ந்து ஒரு பெரும் தொண்டர் கூட்டத்தோடு வாழக்கூடிய தோழர் மணி அவர்களுக்கு இந்த சீர் வழங்கிய இந்த விருதை சீர் பெற்ற பெருமையாக நான் கருதுகிறேன். தோழர் மணி பெற்ற கருமை இல்லை என்பதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.